அப்புறம் ஏதோ பயமா இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. <laughs> என்ன பயம் உங்களுக்கு?
ம் ம் தெரியல, பயமா இருக்கு.
அதான் என்ன பயம்னு கேட்டேன்.
இல்லை, என்னை மட்டும் தனியாக அங்கே அனுப்புற மாதிரி இருந்துச்சா, அதான்.
நாளையிலேருந்து நானும் அப்போ உங்க கூடவே ஜாயின் பண்ணட்டா?
ம், ஓகே ஓகே, ஜாலி ஜாலி.
அப்படியே குத்திடுவேன். ஒழுங்கா போய் படிக்கிற வழியை பாருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட் டே ஜாயின் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பேசி ஃப்ரெண்ட்லியாக இருங்க. அது போல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் பயம் எல்லாம் போயிடும். நீங்கள் நார்மலாக ஆயிடுவீங்க. சரியா?
கவி, நீயும் படிக்க வாயாண்டி.
ஏங்க, என்ன பேசுகிறீங்க? நான் டுவெல்த்தெல்லாம் முடிச்சிட்டேன். முடிக்காமல் இருந்தேன்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் எப்படியாச்சும் படிக்க வந்திருப்பேன். இது போலெல்லாம் சினிங்கி சினிங்கி கேட்காதீங்க, சரிங்களா?
பின்ன நான் மட்டும் அங்கே போய் தனியாக படிக்கணும்? சிரிக்காத.
பின்ன நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க வருது. கொஞ்சம் போல இருக்கு, குட்டி குழந்தை.
போடி, நானே இங்கே பயந்துட்டு இருக்கேன், நீ வந்து என்னமோ இப்போதான் கொஞ்சிக்கிட்டு இருக்கியே.
அதெல்லாம் ஒன்றும் பயம் வேண்டாங்க, நான் தான் இருக்கேன்ல. டெய்லி உங்கள் கூடயே நான் வருவேன். உங்களை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போவேன். ஓகேவா?